Hello friends friends எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் போடுற ஸ்டிச் எல்லாமே நீங்கள் போட்டு பார்த்துட்ருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இன்றைக்கி என்ன நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னோடய சேனலில் ஒரு கமெண்ட் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்னால் நாட் போட்டு நூலை மேலே கொண்டு வரவே முடியல சிஸ்டர், ஆறு நாளாக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அமைச்சிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நூலில் வந்து நாட் போட்டுறாங்க, ஃப்ரேம் கடியில் நீடிலையும் இறக்கியிருப்பாங்க. இறக்கிட்டு நூல் அந்த நாட் போட்ட நூல் போய் கிளாத்தோட டச் ஆகணும். நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு வீடியோவில் சொல்லியிருக்கேன். கிளாத்தோட அந்த நாட்டு போய் டச் ஆனதுக்கப்புறம் அந்த நூலை வந்துட்டு நம்ம மேலே நீடில் வழியாக எடுக்கிறோம், சரிங்களா? அது ஏன் ஏன் வரல அப்படிங்கிறது நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதே சமயம் எப்படி கொண்டு வரணும் அப்படிங்கிறதும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் உங்களுக்கு ஃப்ரேம் கடியில் இருக்கிற ப்ராசஸும் சேர்த்தே காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்களேன். இப்போ வந்துட்டு நான் நீடியில் வந்துட்டு நைன்ட்டி டிகிரியில் தான் வச்சுருக்கேன். உங்களுக்கு தெரியுதுங்களா? நைன்ட்டி டிகிரியில் தான் நான் வச்சுருக்கேன். இப்போ வந்துட்டு த்ரெட்டை மாட்டி எடுத்தாச்சு வெளியில். இப்போ இவங்க இந்த ப்ராப்ளம் தான் சொல்கிறாங்க, ஓகேங்களா? இப்போ நான் பாருங்களேன், த்ரெட்டை மாட்டினோன்னே மேலே எடுத்துட்டேன். த்ரெட்டை அதாவது த்ரெட்டை வந்து நீடியில் மாட்டினோன்னே மேலே எடுத்துட்டேன். ஆனால் அவங்களுக்கு இந்த மாதிரி வரமாட்டேங்குது அப்படிங்கிறது மாதிரி மெசேஜ் பண்ணியிருக்காங்க. ஓகே, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் ஒன்றுமே பண்ண தேவையில்லை. அந்த ப்ராப்ளத்தை எப்படி சரி பண்ணுறது நான் சொல்கிறேன். இப்போ எப்பயுமே பிளாக் பேக்கில் போயிட்டு குட்டியாக ஒரு செயின் எடுத்துகிட்டு நான் திருப்பிக்க சொல்லியிருக்கேன் லாக் போடுறதுக்காக, ஓகேங்களா? ஓகே, முதல்ல வந்துட்டு மேலே இருக்கிற ப்ராசஸ் பாருங்கள். அதாவது இங்கே பாருங்கள், நீடியில் நைன்ட்டி டிகிரியில் வச்சு த்ரெட்டை வந்துட்டு ஒரே சுற்ற சுற்றி இப்படி மாட்டி இப்படி இழுக்கணும், அவ்வளோதான். இங்கே பாருங்கள், நான் ரொம்ப தூரம்லாம் நான் தூக்கிட்டு போகல. நீடியில் இப்படி எடுத்துகிட்டு இப்படிலாம் ஒரு சிலர் போடுவாங்க, அப்படிலாம் பழக்கப்படுத்திக்காதீங்க. இப்படி நீடியில் இறக்குறோம், ஒரே சுற்று தான். சுற்றிட்டு மேலே கொண்டு வந்து கிளாத்துக்கு மேலே கொஞ்சம் நீடிலோட அந்த கூர்மையான பகுதி வந்த உடனேயும் பேக், இங்கே பாருங்கள், பேக் திருப்பிட்டு ஃப்ரண்ட்டு பார்க்குது, ஓகேவா? பேக்கில் திரும்பிட்டு அந்த கூர்மையான பகுதி ஃப்ரண்ட்டில் திரும்புது, அவ்வளோதான், ஓகேங்களா? ஓகே, இப்படி தான் போடணும். பிசுறு வராமல் இருக்கிறதுக்கு வந்துட்டு நீங்கள் நூலை வந்துட்டு மெதுவாக மாட்டுங்க. அதே மாதிரி கீழே நீடியில் மாட்டும் போது நூல் வந்துட்டு நீங்கள் அந்த கூர்மையான பகுதியில் வேகமாக மாட்டிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு அந்த என்ன சொல்கிறது, கண்டிப்பாக அது வந்து பிசுறு தட்டும், கட்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கூர்மையான பகுதியில் போய் டைரெக்டாக நீங்கள் மாட்ட முடியாது. அப்போது அந்த வலுவழுப்பான பகுதிக்கு மேலே மாட்டி நீங்கள் மேலே நீடில் இழுக்கும் போது அந்த கூர்மையான பகுதி வந்து அந்த நூலை பிடிச்சி இழுத்துட்டு வரும் உங்களுக்கு. அதுதான் இதோட ப்ராசஸ். ஓகே, அதாவது அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, த்ரெட்டு வந்துட்டு மேலே வர மாட்டேங்குது, ஓகேங்களா? ஒன்றுமே இல்லை. நாட்டு வந்துட்டு நீங்கள் அதே சமயம் இங்கே பாருங்கள், நாட்டு வந்துட்டு இந்த அளவுக்காவது போடுங்க, ஓரளவுக்காவது கொஞ்சம் பெருசாக போட்டுக்கோங்க பிகினர்ஸு. இந்த கிளாத்து இது வந்துட்டு நம்ம ஆரி பழகிற கிளாத்து, சரிங்களா? இந்த கிளாத்தில் வந்துட்டு கொஞ்சம் நீங்கள் லைட்டாக கொஞ்சம் ஹோல்ஸ் மாதிரி தான் இருக்கும், சரிங்களா? நீங்கள் ஃபோர்ஸாக இழுக்கும் போது டக்குன்னு அது வந்துட்டு நாட்டும் சேர்ந்து மேலே வரும். ஸோ அதனால் நாட் கொஞ்சம் பெருசாக போட்டுக்கோங்க. ப்ளவுஸ்லேயும் அதே மாதிரி தான் நாட் கரெக்டாக போட்டுக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்காவது நீங்கள் போடணும். அப்போ தான் உங்களுக்கு வந்துட்டு நாட் போய் கரெக்டாக போய் கிளாத்தோட அட்டாச் ஆகி நின்றுக்கும். இல்லைன்னா நீங்கள் நீடியில் வெளியே எடுக்கும் போது, அதாவது அதாவது நீடியில் வெளியே எடுக்கும் போது கரெக்டாக அந்த நாட்டும் சேர்ந்து கிளாத்துக்கு மேலே வந்துடும். சரிங்களா? ஓகே. இப்போ அவங்களுக்கு வந்துட்டு த்ரெட்டு மேலே வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி அந்த சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா சிஸ்டர், இப்படி நீடியில் நைன்ட்டி டிகிரியில் இறக்கிக்கோங்க. சரிங்களா? இறக்கிட்டு இப்படி த்ரெட்டை மாட்டிட்டு இப்படி இழுத்துக்கோங்க. சரிங்களா? இங்கே பாருங்கள். இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த இந்த ஹோல்ஸ் போடுறோம் இல்லையா, ஒன்றும் இல்லை சிஸ்டர், நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, த்ரெட்டெல்லாம் நீங்கள் எப்பயும் போல் பிடிச்சிக்கோங்க. நான் என்னோடய ஃபஸ்ட்டு கிளாஸ்லேயே நான் சொல்லியிருக்கேன் த்ரெட்டெல்லாம் எப்படி பிடிக்கணும் என்னன்ட்டு. அந்த மாதிரி கீழே வந்துட்டு ஃபிங்கர்ஸில் த்ரெட்டை வந்து பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு நீடியில் உள்ளே இறக்குறீங்களா சிஸ்டர், அப்போ வந்துட்டு இங்கே பாருங்கள், இப்படி நல்லா இறக்கிருங்க ஓரளவுக்கு. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு வரணும். நானாக வந்துட்டு இங்கே பாருங்கள், இந்த கூர்மையான பகுதி இந்த கூர்மையான பகுதி கிட்ட வந்தோடனேயுமே என்னால் வந்துட்டு த்ரெட்டை மேலே மாட்டி எடுக்க முடியும். ஏன்னா எனக்கு நல்லா ப்ராக்டிஸ் இருக்குது. உங்களுக்கு வந்துட்டு இப்போ பிகினர்ஸ் இல்லையா, ஸோ அதனால் உங்களுக்கு அந்த மாதிரி ஆகும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீடியில் வந்துட்டு இப்படி லைட்டாக இறக்கி உங்களால் பண்ண முடியல அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஹோல்ஸ் பண்ணுங்கள், இன்னும் கொஞ்சம் பெருசு பண்ணுங்கள், ஹோல்ஸ் போடுங்க. ஓகேங்களா? பாருங்கள், இப்போ பாருங்களேன், இந்த அளவுக்கு உங்களுக்கு ஹோல்ஸ் வந்திருக்கு. இதே லைட்டாக இறக்குனோம்னா ஹோல்ஸே தெரியாது. ஓகேங்களா? ஓகே, நீங்கள் லைட்டாக இறக்குனாலுமே நீடியில் நைன்ட்டி டிகிரியில் வச்சு போடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு த்ரெட்டு மாட்டி மேலே வரும். அதே மாதிரி கீழே அந்த கொக்கி பகுதியில் வந்துட்டு த்ரெட்டை நீங்கள் நல்லா மாட்டியிருக்கீங்களான்னு செக் பண்ணுங்கள். நல்லா மாட்டினீங்க அப்படின்னா கண்டிப்பாக மேலே வந்திருக்கணும். ஓகே, நீங்கள் வரல அப்படின்னா இங்கே பாருங்கள், இப்படி லைட்டாக இங்கே பாருங்கள், இந்த பெரிய கொஞ்சம் தடிமனாக இருக்குல்ல அது வரைக்கும் இங்கே பாருங்கள், இது வரைக்கும் நீடியில் இறக்கிட்டேன். இப்போ நான் த்ரெட்டை மாட்டிட்டேன், இப்போது எடுத்துட்டேன், அவ்வளோதான். இப்போ இந்த ஹோல்ஸ் வழியாக எனக்கு வந்துருச்சா? நீங்கள் ரொம்ப பெரிய ஹோல்ஸ் போட்டிங்கனாவும் நீங்கள் நாட்டு வந்துட்டு மேலே வந்துடும். ஒரு அளவுக்கு தான் நான் சொல்லியிருக்கேன். இங்கே பாருங்கள், ரொம்ப பெரிய ஹோல்ஸ் போட்டிருக்கோம் அப்படின்னா இப்படி வந்துடும் மேலே, தெரியுதுங்களா நாட்டு? நான் கொஞ்சம் பெருசாக போட்டிருக்கனால அதுவுமே கொஞ்சம் நிற்கிது மேலே முழுசாக வராமல். ஓகேவா? சப்போஸ் நீங்கள் குட்டியாக போட்டிருந்தீங்க அப்படின்னா மேலே வந்திருக்கும். ஸோ அதனால் நாட் கொஞ்சம் பெருசாகவே போடுங்க. அதுக்குன்னு பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அசிங்கமாக போட்டுறக்கூடாது. அது ரொம்ப நூலை வந்துட்டு உருட்டி ரொம்ப பெரிய நாட்டாலாம் போட வேணாம், ஓரளவுக்கு நார்மலாக போட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்துட்டு நான் கீழே எப்படி மாட்டணும் நூலை அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். அது மாதிரி நீங்கள் மாட்டிட்டீங்க அப்படின்னா ஃப்ரேமுக்கு மேலே உங்களுக்கு த்ரெட்டு அழகாக வந்துடும். சரிங்களா? வாங்க கீழே எப்படி வந்துட்டு நூல் மாட்டுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
இப்போ த்ரெட்டை வந்துட்டு எப்படி கையில் பிடிக்கணுங்கிறதே நீங்கள் ஃபஸ்ட்டு கற்றுக்கணும். இப்போ நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்கள்.
இப்படி ஆள்காட்டி விரலை சுற்றி இப்படி பிடிச்சிக்கோங்க. ஒரு சிலருக்கு இப்படி பிடிச்சிங்கனாவே டைட்டாக இருக்கும், ஒரு சிலருக்கு இப்படி பிடிக்கவும் வராது. இப்படி நான் பிடிச்சிக்குவேன் த்ரெட்டை லைட்டாக இப்படி மேலே தூக்கி இப்படி மாட்டிக்குவேன். எனக்கு வந்துட்டு அப்படி பண் அப்படி போடுறது தான் வந்துட்டு எனக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? நீங்கள் எப்படி வேணாலும் போட்டுக்கோங்க. இப்படி சுற்றிட்டு இப்படி போட்டாலும் சரி, இல்லை ஒரு சிலர் வந்துட்டு இப்படி பிடிச்சிக்குவாங்க, ஒரு சிலர் வந்துட்டு இந்த மோதிர விரல் இருக்குல்ல இப்படி சுற்றி இங்கே பாருங்கள், இந்த மோதிர விரலையும் பெரு விரலையும் பிடிச்சிக்குவாங்க. இந்த விரலை சுற்றி அப்படியும் பண்ணுவாங்க. உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக மொத்தத்தில் என்ன பண்ணணும்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த நூலை மேலே கொண்டு வரும். உங்களுக்கு எப்படி பிடிச்சா கம்ஃபர்டபுளாக இருக்கோ அப்படி பிடிச்சிக்கோங்க, ஓகேங்களா? ஆனால் இந்த நூல் கொஞ்சம் ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் இருக்கணும். கரெக்டாக மீடியமாக வச்சுக்கணும். இங்கே பாருங்கள், இப்படி வச்சுட்டு பாருங்கள், லைட்டாக பாருங்களேன். எனக்கு பாருங்கள், ரொம்ப லூஸாகவும் இல்லை, ரொம்ப டைட்டாகவும் இல்லை, கரெக்டாக இருக்கா அந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து நீடியில் மாட்டும். ரொம்ப டைட்டாக பிடிச்சிங்கன்னா நீங்கள் நீடியில் பிடிச்சி இழுக்கும் போது டக்குன்னு நூல் கட் ஆயிரும், சரிங்களா? அதுதான், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ரெண்டு நூல் இங்கே பாருங்கள், இப்படி ரெண்டு இருக்கும். அதில் மேலே இருக்கிற நூலை தான் நம்ம பிடிச்சி இழுப்போம், தெரியுதுங்களா? அந்த மேலே இருக்கிற நூலை பிடிச்சி இழுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அழகாக வந்துட போகுது. நீங்கள் பிடிச்சிக்கோங்க, ஓகேங்களா? நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, இப்படி எனக்கு இந்த ஆள்கட்டி விரலையும் சுற்றி பெருவிரலையும் பிடிச்சிக்குவேன். சேம் இதே மாதிரி தான் இப்படி பிடிச்சிக்குவேன். ஆனால் நான் என்ன பண்ணிக்குவேன் அப்படின்னா, லைட்டாக இந்த ச நடு விரல் இருக்குல்ல, இந்த விரலை லைட்டாக இப்படி தூக்கி இப்படி மாட்டிப்பேன். எனக்கு வந்துட்டு இதுதான் கம்ஃபர்டபுளாக இருக்குது, சரிங்களா? எப்படி வேணாலும் பிடிச்சிக்கோங்க. ஆனால் வந்துட்டு த்ரெட்டு மேலே வரணும், சரிங்களா? அதே மாதிரி கையில் வந்துட்டு நீடில் படாமையும் பார்த்து ஹேண்டில் பண்ணுங்கள். இப்போ வாங்க கீழே இருக்கிற ப்ராசஸ்க்கு போகலாம். முதல்ல நூலை நல்லா பிடிச்சி பழகுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்துட்டு மேலே நூல் ஈஸியாக கொண்டு வர முடியும், சரிங்களா? முதல்ல நூல் நல்லா பிடிக்கிறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு நூல் வந்துடும், சரிங்களா?
எப்படி போடுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன். இங்கே பாருங்கள், நான் இப்படி பிடிச்சிருக்கேன். இருந்தாலும் எனக்கு இப்படி மேலே தூக்குனா தான் எனக்கு போடுறதுக்கு வரும். சரி சரிங்களா? உங்களுக்கு வந்துட்டு எப்படி கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நீடியில் வந்து இறக்கியாச்சு, சரிங்களா? இறக்கிட்டேன். இப்போ வந்துட்டு இந்த த்ரெட்டை எப்படி மேலே தூக்கணும்னு தானே கேட்குறீங்க. உங்களுக்கு இப்படி மாட்ட வரல, வர மாட்டேங்குது அப்படின்னா நீங்கள் லைட்டாக அப்படி தூக்கி இப்படி மாட்டி விடுங்க. கையில் படாமல். நீங்கள் பொறுமையாக மாட்டுறதுனால உங்களுக்கு கையிலையும் பட்டா படாது. அதனால் நீங்கள் பொறுமையாக மாட்டுங்க. லைட்டாக அப்படி தூக்கி இப்படி இந்த கொக்கி பகுதி இருக்குல்லங்க, அந்த கொக்கி பகுதியில் நீங்கள் நூல் மாட்டுங்க. இப்படி மாட்டும் போது உங்களுக்கு மாட்டிருக்கிற ஃபீல் வரும் உங்களுக்கு. அப்போ நீங்கள் லைட்டாக தூக்கி மேலே இழுத்தீங்க அப்படின்னா, இந்த நாட்டை ரிலீஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இது போய் கிளாத்தோட போய் நல்லா டச் ஆகிக்கும், சரிங்களா? அப்போ அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் ஸ்டிச் போடுறதுக்கு நீங்கள் ஆரம்பிக்கலாம், ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த ரெண்டு ஃபிங்கர் மட்டும் போதும். இப்படி பிடிச்சிட்டு இந்த மீதி இருக்கிற நூலை இந்த மூணு விரல்ல இப்படி பிடிச்சிக்கோங்க. இப்படி பிடிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த நூல் இங்கே இந்த மூணு விரலை பிடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு நூல் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு இழுத்து போடுற மாதிரி கொஞ்சம் டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதாவது ரொம்பவும் டைட்டாகவும் இல்லை, ரொம்ப லூஸாகவும் இல்லை, கரெக்டாக பிடிச்சிருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ தான் நூலை உங்களால் பிடிச்சி மேலே இழுக்க முடியும். இப்படி பிடிச்சிட்டு இப்படி லைட்டாக இங்கே பாருங்கள், இப்படி லைட்டாக தான் சுற்றுறீங்க. சுற்றிட்டு இப்படி மேலே மெதுவாக இழுத்து அப்படியே திருப்பிக்கிறீங்க. புரியுதுங்களா? இப்படி லைட்டாக சுற்றி மேலே இழுத்து திருப்பிக்கிறீங்க. நீடியில் வந்துட்டு நைன்ட்டி டிகிரியில் தான் நான் வச்சுருக்கேன், அதனால தான் எனக்கு அழகாக மாட்டி மேலே வருது. ஓகேங்களா? பாருங்கள் இப்படி. அதே மாதிரி இப்படி நீடியில் இறக்கிட்டு beginners வந்து இன்னும் கொஞ்சம் அந்த தடிமனான பகுதி வரைக்கும் நான் இறக்கணும்னு சொல்லியிருக்கலாம், அது வரைக்கும் இறக்கிக்கோங்க. சரியா? இப்போ நீடில் வந்துட்டு இவ்வளோ தூரம் இறங்கி
இறங்கியிருக்கு. இப்போ வந்துட்டு இந்த ஷார்ப் பகுதியில் போய் நீங்கள் நூல் படாமல் பார்த்துக்கணும், அதில் சுற்றக்கூடாது. வலுவலுப்பான பகுதியில் வந்துட்டு சுற்றணும். அதே மாதிரி ரெண்டு தடவை வந்துட்டு நூலை வந்து சுற்றி மேலே இழுக்கக்கூடாது. ஓகேங்களா? ஒரே தடவை சுற்றிட்டு அப்படியே நீங்கள் மெதுவாக நீடியில் மேலே இழுங்க. இழுத்தீங்க அப்படின்னா அது த்ரெட்டு அந்த கொக்கியில் மாட்டி அழகாக மேலே வரும். பாருங்கள், இப்போ பாருங்கள், நீடில் ஒரே தடவை தான் நம்ம வந்துட்டு சுற்றுறோம். சுற்றிட்டு அப்படியே நம்ம மேலே இழுக்கிறோம். மேலே இழுக்கும் போது பொறுமையே இழுங்க, அழகாக கொக்கியில் மாட்டி நூல் மேலே வரும். சரிங்களா?
எதுவுமே வந்துட்டு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, எனக்கு ஃப்ரேமுக்கு மேலே இருக்கிற ப்ராசஸ் புரியுது, ஃப்ரேமுக்கு கீழே எப்படி இருக்குது, எப்படி பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் ஃபஸ்ட்டு வீடியோவில் இது தெளிவாக சொல்லியிருக்கேன். இருந்தாலும் அவங்களுக்காகவும் இந்த வீடியோ. இப்படி நீடில் இறக்குறீங்க, இப்படி வலுவழுப்பான பகுதியில் சுற்றுறீங்க, இப்படி மேலே இழுக்கும் போது அந்த கொக்கியில் அந்த நூல் மாட்டி தன்னை போல் வந்துடும். சரிங்களா? இங்கே பாருங்கள். ஆனால் நீடியில் வந்துட்டு நைன்ட்டி டிகிரியில் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி தான் போடணும். ம் இப்போ நான் திருப்பி சொல்கிறேன் பாருங்கள். இப்போ வந்துட்டு இப்படி பிடிச்சிக்கிறோம். உங்களுக்கு வந்துட்டு இப்படி பிடிச்சி நூல் மாட்ட வரல அப்படின்னா இப்படி லைட்டாக தூக்கிக்கோங்க. மேலே நூலை மா தூக்கிட்டு இப்போது இந்த நீடியில் வந்துட்டு இந்த இப்படி இறக்கிக்கோங்க. இறக்கிட்டு இந்த நூலை நம்ம மாட்டி இழுக்கணும், அவ்வளோதானே சிஸ்டர். அப்போ அந்த துளிப்பை வந்துட்டு உங்கள் சைடு திருப்பிக்கோங்க. உங்கள் சைடு நீங்கள் துளிப்பை திருப்பிட்டு உங்களை பார்த்த மாதிரி வச்சுட்டு இந்த நீடியில் வந்து நூலை மாட்டி இழுத்துருங்க, அவ்வளோதான். இழுத்திங்கன்னா வந்துடும்.
உங்களுக்கு தெளிவாக புரியும், புரியாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நல்லா பாருங்கள். இப்போது இந்த லைன் நான் வரைஞ்சிருக்கேன்ல, இந்த லைன் மேலே நான் என்ன பண்ணுவேன், இப்போ பாருங்கள், நான் த்ரெட்டை வந்துட்டு ஃபஸ்ட்டு வெளியே எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு நான் வந்துட்டு என்ன என்ன சொல்லியிருக்கேன், இந்த டைரெக்ஷன் நோக்கி போகும்போது துளிப் வந்துட்டு அந்த பக்கம் திரும்பி இருக்கணும். சரிங்களா? தெரியுதுங்களா உங்களுக்கு? நம்பர் வந்து என்ன பார்த்த மாதிரி இருக்குது, ஸ்டிச் போடுறவங்கள பார்த்த மாதிரி இருக்குது. கொக்கி பகுதி வந்து டைரெக்ஷனை நோக்கி இருக்குது. புரிஞ்சுதுங்களா உங்களுக்கு? நீடிலும் நைன்ட்டி டிகிரியில் இருக்குது. த்ரெட்டையும் நான் சுற்றிட்டேன். இப்போ நான் அப்படியே திருப்பிக்கிறேன். தெரியுதுங்களா? இப்படி சுற்றுறேன், பேக் சைடு திருப்பிட்டு ஃப்ரண்ட் சைடு திருப்புறேன். இப்படி குத்துறேன், பேக் சைடு திருப்பிட்டு ஃப்ரண்ட் சைடு திருப்புறேன். புரியுதுங்களா உங்களுக்கு? தெரியுதுங்களா? பாருங்கள், இப்படி குத்துறேன், சுற்றுறேன், பேக் சைடு திருப்பிட்டு ஃப்ரண்ட் சைடு திருப்புறேன். நம்பர் வந்து என்ன பார்த்த மாதிரி தான் இருக்குது, என்னை பார்த்த மாதிரி வச்சுட்டு தான் நான் நீ சுற்றுறேன். புரியுதுங்களா? இங்கே பாருங்கள், அவ்வளோதான். நீங்கள் இதில் மட்டும் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள், ஈஸியாக வந்துடும். பாருங்கள், நீடிலும் நைன்டி டிகிரியில் தான் இருக்குது, நம்பரும் என்னை பார்த்த மாதிரி தான் இருக்குது. நூலையும் நான் கீழே சுற்றிட்டேன். இப்போ வந்துட்டு மேலே இழுத்துட்டு பேக் திருப்பிட்டு ஃப்ரண்ட்டு திருப்புறேன். ஓகேங்களா? ஓகே, இதை விட உங்களுக்கு வந்துட்டு இது தெளிவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஓகே, இதே மாதிரி தான் இப்படியே ஸ்டிச் போட்டே வரணும். ஓகேங்களா?
இப்போ திருப்பியும் பாருங்கள்.
தரலாம். துளிப்பு உங்களை பார்த்த மாதிரி இருக்குது. லைட்டாக நேராக வைக்க வேண்டாம், ஒரு அளவுக்கு இப்படி இந்த மாதிரி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ கீழே இருக்கிற த்ரெட்டை நீங்கள் ரெடியாக பிடிச்சிருப்பீங்களே ஃபிங்கரில் த்ரெட்டை, அதை வந்துட்டு இப்படி பிடிச்சி இழுங்க. இழுத்திங்கன்னா உங்களுக்கு வந்துடும். இந்த கொக்கியில் மாட்டி அப்படியே இழுங்க. இப்போ மட்டும் துளிப்பு வந்து உங்களை பார்த்த மாதிரி இருக்கும். இப்போ இப்படி திருப்பிட்டோம். சரிங்களா? இப்போ நான் பேக்கில் ஒரு ஸ்டிச் போட்டுட்டு அப்பயுமே துளிப்பு உங்களை பார்த்த மாதிரி தான் இருக்கும். பேக்கில் ஒரு குட்டி செயின் போட்டு இப்படி திருப்பிக்கிறோம். உங்களுக்கு புரியறதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன். ஏன்னா த்ரெட்டு மேலே வரமாட்டேங்கிறாங்க. சிக்ஸ் டேஸாக அந்த சிஸ்டர் வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால தான் அவங்களுக்காக நான் போடுறேன். இப்போ நான் வந்துட்டு திருப்பிட்டேன். இப்போ இந்த டைரக்ஷன் நோக்கி நான் போக போகிறேன். அப்போ துளிப் வந்துட்டு அந்த டைரக்ஷன் திரும்பி தான் இருக்கணும். இப்போ என்ன பார்த்த மாதிரி நம்பர் மட்டும்தான் இருக்குது. இப்போ நான் த்ரெட்டை சுற்றுறேன். நீடில் நைன்ட்டி டிகிரியில் வச்சுருக்கேன். பேக் திருப்பிட்டு ஃப்ரண்ட்டு திருப்புறேன். த்ரெட்டை சுற்றுறேன். நீடில் நைன்ட்டி டிகிரியில் தான் வச்சுருக்கேன். த்ரெட்டை சுற்றியாச்சு. நம்பர் என்ன பார்த்த மாதிரி இருக்குது. த்ரெட்டை சுற்றினோன்னையும் மேலே த்ரெட்டை மாட்டி இழுத்துட்டு பேக்கில் பேக்கில் வந்துட்டு இந்த கூர்மையான பகுதி திரும்பி இருக்குது. இப்போ ஃப்ரண்ட் அப்படியே திரும்பிடும். ஓகேங்களா? இப்போ அதே மாதிரி தான் நான் ஃபாஸ்ட்டாக போட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப நல்லா புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஒன்றுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, த்ரெட்டை வந்துட்டு கையில் நல்லா பிடிச்சிக்கிறீங்க. ஃபிங்கரில் பிடிச்சிட்டு நீடியில் உள்ளே இறக்குறீங்க. உங்களுக்கு வந்துட்டு த்ரெட்டு மேலே வர மாட்டேங்குதுன்னா இன்னும் கொஞ்சம் பெரிய ஹோல்ஸாக வந்துட்டு நான் போட சொல்லியிருக்கேன். ஓரளவுக்கு பெருசு பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு பெருசு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மாற்ற த்ரெட்டு அழகாக வந்துடும். அதே மாதிரி வலுவலுப்பான பகுதியில் நூலை சுற்றுங்க கீழே. ஓகேங்களா? இப்போ நீடில் இறக்கியாச்சு. இப்போ துளிப் வந்துட்டு கொஞ்சம் ரொம்பவுமே என்ன பார்த்த மாதிரி இல்லை, ஓரளவுக்கு இப்படி திரும்பி இருக்கா, இப்படி நம்மளை பார்த்த மாதிரி இருக்குது. ஓகேங்களா? ஓரளவுக்கு இப்படி இந்த மாதிரி கோணையாகவும் இல்லாமல் ஸ்ட்ரைட்டாகவும் இல்லாமல் கரெக்டாக திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு இப்படி த்ரெட்டை வெளியே மாட்டி எடுத்துக்கோங்க. எவ்வளோ அழகாக வருது பார்த்தீங்களா? அவ்வளோதான். இப்படி திருப்பிட்டு நீங்கள் வந்துட்டு அடுத்த டைரெக்ஷன் நோக்கி போகும்போது துளிப் வந்துட்டு அந்த டைரெக்ஷன் நோக்கி தான் இருக்கும். நம்பர் வந்துட்டு என்ன பார்த்த மாதிரி இருக்குது. புரிஞ்சுதுங்களா? ஓகே, இதே மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண.
ஒன்றுமே இல்லை, நான் எப்படி சொல்லியிருக்கேன், நீடியில் இறக்கிக்கோங்க. இந்த த்ரெட்டு மேலே எடுக்கும்போது மட்டும் ஸ்டார்ட் பண்ணுறப்போ த்ரெட்டை உள்ளே நீடியில் உள்ளே இறக்கிட்டு த்ரெட்டை மேலே எடுப்போம் இல்லையா, அப்போ மட்டும் துளிப்பு வந்துட்டு இப்படி வச்சுக்கோங்க, உங்களை பார்த்த மாதிரி வச்சுட்டு இந்த த்ரெட்டை வச்சுருப்பீங்க இல்லையா, இப்படி கையில் பிடிச்சி வச்சுருப்பீங்க, அந்த த்ரெட்டை மாட்டி இப்படி இழுங்க. இழுத்திங்கன்னா அழகாக வந்துடும். சரிங்களா? அப்போ மட்டும் துளிப்பு உங்களை பார்த்த மாதிரி இருக்கட்டும். அதுக்கப்புறம் டைரக்ஷன் திரும்பும் போது துளிப்பு வந்துட்டு டைரக்ஷன் நோக்கி இருக்கணும். ஓகேங்களா? நீடில் வந்துட்டு நைன்டி டிகிரியில் இருக்கணும். இந்த மூணையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். த்ரெட்டு வந்துட்டு அழகாக மாட்டும். ஓகேங்களா? நீங்கள் நிதானமாக போடுங்க, உங்களுக்கு ஈஸியாக வரும். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்லி கொடுத்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு ஈஸியாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்லி கொடுத்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஈஸியாக வரும். இதில் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. Next ஒரு வீடியோவில் உங்கள் அடுத்த ஸ்டிச்சோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you friends, thank you so much.